கமெண்ட் பண்ணுங்க.
படி நான் கூட்டினா வராதேன்றேன்.
ஏய், அங்கே இருக்குது பாரு கட்டுறது உள்ள வாங்க.
எல்லாமே பேக்கப் ஆகிடுது.
அந்த பக்கம் அந்த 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 ஊமான போய் பாரு. நாலஞ்சு இருக்குது, எடுத்து போட்டேன் நான்
நாதா
இதெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன்.
தூணியா. போம்மா போம்மா, அங்கே இது பாருமா.
வீடியோ எல்லாம் பேக்கப் ஆகும்.
கையை அத்துனுது எப்பா தூக்குறது?
அங்கே போய் பாரு, இருக்குது அந்த ரூமில் பாரு.
அதான் ஆயிட்டு.
ரெண்டாவது ரூமில்.
இதெல்லாம் ஆயிடுச்சு. இது அதெல்லாம் முன்ன பண்ணது அதெல்லாம் தேவையில்லைல்ல.
லைவ் ஒருத்தர் வந்துருக்கு, வாங்க கமெண்ட்டுக்குள்ள.
நான் சேவ் பண்ண செய்யல ஒன்றும். எல்லாம் சேவ் பண்ணேன். இந்த மாதிரி காட்டுது.
டீ ஐஸ்
ரெண்டு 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 லிங்க் ஆகுது.
கேட்குதா?
ம் வந்து காட்டுறது.
எல்லாம் பேக்கப் ஆயிடுச்சு இதெல்லாம்.
இதெல்லாம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி பண்ணது இதெல்லாம் இருக்குது.
தீனி போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இப்ப பண்ணது வந்து அந்த மாதிரி
நல்லா இருக்குது பேண்ட்டு.
நல்லா இல்லைம்மா.
ஆயிடுச்சு. அதனால கேக்குறேன்.
இப்ப பண்ணது கூட ஆயிடுச்சு என்ன பேக்கப்.
வந்துச்சா?
ரெண்டு நிறைய ஆயிங்குது இதெல்லாம். இப்ப நீ பண்ண
அம்மா இப்ப ஆயிங்கிறது அது. அதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்.
இந்த பக்கம் பாரு. மொத்தம் ஆயிடுச்சு.
ஏய் சாப்பிட்டான்.
கேலரி போய் டெலீட் பண்ணிட்டாக்கா நம்மளுக்கு வருமா இதுல?
சோறு துணுக்குமா?
எதுவும் டெலீட் பண்ணாத வேலை நான் காமிச்சிட்டு. அது கீழே எதனா வீடியோஸ் இருந்தா அது மட்டும் தான் இருக்கும். யாருன்னா வந்துக்கிறாங்களா?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க, கமெண்ட்டுக்கு வரல.
இப்போ வெளில போயிட்டா கட் ஆயிடுதெல்லாம் அங்கேயே கட் ஆயிக்குமா? மொத்தமே கட் ஆயிடுமா?
அந்த பேக்கப் ஆனதெல்லாம் பேக்கப் ஆயிடும். பேக்கப்
ஹாய்
அப்படியே இருக்கும்.
ஆகாதெல்லாம் கட் ஆயிடும்.
சரி,
மொத்தம்லாம் ஆகாது.
ஹாய் சகோதரி, வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க.
ஆனது எப்படி ஆகும்? அந்த வர வர
ஹாய் சகோதரி,
வரமா, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஆ.
நாலு பேர் கமெண்ட்குள்ள வாங்க, லைக் பண்ணுங்க.
தோசை.
உதயகுமார், ஹலோ சகோதரி.
உதயகுமார் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்டுக்கு வாங்க லைவுக்கு.
தோசை வேணுமா?
தயிர் எங்க?
தானா சாப்பிடு.
ம் சாப்பிட்டு நான் கூட
பா, நான் சாப்பிட்டேன், நீ வேணாப்பா.
என்ன சாப்பிட்ட?
சாப்பிடணும். சோறு சாப்பிடணும்.
எப்போ?
சாப்பிட்டா.
இங்கே தானே இருந்தேன் நான்.
உதயகுமார், நான் கோவை அண்ணன். உதயகுமார், கோவையில் இருந்து.
சரிப்பா, கோவிலேருந்து பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம்பா. வாங்க, தொடர்ந்து லைவுக்கு வாங்க, நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். தொடர்ந்து வாங்க. காலை போடுறோம், மதியம் லைவ் போடுறோம், இரவு எட்டு முப்பதுக்கு போடுறோம். வாங்க. பதினாறு பேர் கமெண்ட்டுக்குள்ள வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வரல.
ஆ அம்மு குட்டி ஹாய் அம்மா.
ஹாய்மா அம்முக்குட்டி, வாங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்லம்மா, சாப்பிட்ணும். நான் ஒன்பது ஒன்பது மணிக்கு தான் சாப்பிடுவேன். ஒன்பதரை. லைக் பண்ணுங்க.
அம்மு குட்டி Shanthi Deiveegam new channel support.
தேங்க்யூம்மா. வா தீபா. ஆஹா, அது லைவ் போயிடும்,
என்ன பண்றாங்க? இடுக்கி தள்ளிக்க.
நானும் அதென்ன பண்ண வந்தா.
ஏன் என்ன அந்த மாதிரி ஆகுது இப்போ?
வேறு மாதிரி வருது.
வேறமா இல்ல ப்ளூ வைஸ் எப்படியோ போட்டு போட்டாங்கோ அது வருதுப்பா.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து லைவுக்குள்ள பேசலாம் வாங்க.
ட்ரஸ்ட் தமிழன் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? My channel support பண்ணுங்க.
பண்ணுறேன்பா பண்ணுறேன்பா, சப்போர்ட் பண்ணுறேன்பா.
ஒயிட் லவர் ஹாய் அக்கா ஹாய்.
ஹாய்.
உதயகுமார் எனக்கு சரியாக பசிக்கவில்லை, ஒரு டிப்ஸ் சொல்லுங்க சகோதரி.
டிப்ஸா? சுக்கு இருக்குங்கள, சுக்கு நல்லா தூள் பண்ணிட்டு பொடி பண்ணிவிட்டு காலையில் ஒரு வயிற்றுல சுக்கு கொதிக்க வச்சும் சாப்பிடலாம். ஒரு சுக்கு கொஞ்சம் வாயில் கொட்டிக்கினே வரலாம். மாமூலாக சா பண்ணிக்கினே வந்தீங்கன்னா பசி கண்டிப்பாக எடுக்கும் தொடர்ந்து. ஆனால் ஹீட்டாகும், ஹீட் ஆச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
தமிழ
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியக்கு மிஞ்சிய தெய்வ கடவுளும் இல்லை, பழமொழியே இருக்குது.
ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. நான் தோசை சாப்பிட போறேன். தமிழக தளபதி வெற்றி கழகம்.
சாப்பிட்லப்பா, ஒன்பது மணிக்கு மேலே லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். பத்தும் ஆகும், ஒன்பதரையும் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? விஜய் தளபதி பார்த்தீங்களா? பா பார்க்கலன்னு சொன்னீங்களே.
அம்மா ஸ்கோர் எங்க பாரு.
லைக் பண்ணுங்க. சாந்தி தேவிக்கும் நியூ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Like done.
Maria hi.
Hi Maria.
Udayakumar பதினஞ்சு இட்லி எட்டு தோசைக்கு மேல் சாப்பிட முடிய முடிவதில்லை, சரியாக பசிக்கவில்லை.
பா.
பரவாயில்லப்பா, ரொம்ப சந்தோஷம். ரொம்
கனி விஜய் ஹாய் அக்கா.
ஹாய்ப்பா. ரொம்ப கம்மியாக சாப்பிட்றீங்கப்பா. நாலுலேருந்து அறுபது இட்லி நாற்பது தோசை சாப்பிடுங்க.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம்.
I am Mani single official hi அக்கா. பாப்பா எங்க?
ஹாய்ப்பா.
வாய்ஸ் கேக்கல.
கேட்கலையா? அவங்க வாய்ஸ் உடம்பு சரியில்லை.
ஆமாம்மா சொன்னேன் தளபதியை பார்க்க போறேன் என்று சொன்னேன். தாத்தா இறந்து விட்டார் அம்மா. சரி அம்மா, மனசு கஷ்டமா இருக்கு.
ம்.
சாரி அம்மா, மனசு கஷ்டமா இருக்கு. எங்க தாத்தா எனக்கு உயிர் மாதிரி.
சரிப்பா சரிப்பா. என்ன பண்ணுறது, கடவுள் செய்த சதி. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்றைக்கானாலும் ஒருத்தர் ஒருத்தருக்கு புரியுது தானே, என்ன பண்ணலாம்?
சத்தம் கேட்கல.
கேட்கலையா? சத்தமாக தான்ப்பா இருக்கும் எங்கள் ஏரியா அப்படி. சத்தமா.
பிஸியா பாப்பா? பிஸியா?
ஆமாப்பா, பிஸிப்பா.
ஆ நீ போனியா? உங்கள் வீட்டில் பெண் உங்க வீட்டில் ஃபேன் ஓடுதா இல்ல ரயில் ஓடுதா? ஒரே சத்தமா இருக்கு.
எங்கள் வீட்டில் த என் கூட தறி ஓட்டுமா.
தறி ஓடுது. ஆஹா. ஆ தறி ஓடுது.
விஸ் விசைத்தறிமா, சவுண்டாக தான் இருக்கும். காட்டன் சாரி நேரம்.
ஜான்சன் நிதி அமைச்சர் அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள் Johnson.
Pooja good morning.
Good morning Pooja, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா?
ஹாய் பாப்பா. அக்கா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்.
உங்க பாப்பாவா இல்ல பக்கத்து வீட்டு பாப்பாவா?
பக்கத்து வீட்டு பாப்பா தான்ப்பா. வாங்க லைக் பண்ணுங்க. பூஜா ஸ்ரீ லைக் பண்ணுமா?
பூஜா தான்.
பூஜாவா?
முதலமைச்சர் எங்கே அம்மா?
சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்.
ஓ சூப்பர் சகோதரியே சரியா?
ஆமாம்பா ஆமாம்பா. எங்கள் வீட்டில் ஓடல, பேக்கரியில் ஓடுது, அதுவே இவ்வளோ சவுண்டாக்குது.
I am Mani single love. Hi.
Hi, like ஒன்று பண்ணுங்க. சாந்தி தேவிக்கு நியூ சேனல், அது சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
லைக் பண்ணிட்டாங்களா?
Thank you.
Pavi hello sister.
Hello வாமா பவி, என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர்? என்ன படிக்கிறீங்களா? வேலைக்கு போகிறீங்களா? சொல்லுங்கள்.
மணி அண்ணா சொல்லு என்ன ஐயோ மணி அண்ணா சொல்லு. ஓகே அண்ணா.
மணி அண்ணாவா? சரிப்பா.
Mister Naruto hi.
Hi.
Emma Diana hi.
எம்மா டைனா வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க.
கவிதை பாருங்க.
ஆ
கவிதை உதய் உதயகுமார் ஓகே, எனக்கு கொஞ்சம் வெளியே போகணும் பாய், வரும்போது குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் பொம்மைக்காரனோ பொம்மைக்கார் பொம்மை கார் ஏரோ பிளைட் வச்சு கலகலன்னு விளையாடிட்டு இருக்கணும்.
விளையாடு.
ஓகே சகோதரி.
ஓகே ஓகே, போயிட்டு வாங்க.
Like four.
Thank you தேங்க்யூம்மா.
Pavi house wife அக்கா.
ஏய்.
சரிம்மா சரிம்மா பவி. வாங்க பவி, தொடர்ந்து லைவுக்கு வாங்க.
அக்கா உட்டா ஐட்டம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்லம்மா சாப்பிடல. நாங்கள் பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன். லைவ் முடிச்சு தான் சாப்பிட்றது எப்பவுமே. லைவ்
ஹாய் அக்கா, என்ன பண்றீங்க?
நானாம்மா, நான் கூட ஹவுஸ் ஒய்ஃப் தாம்மா. நாங்கள் சாப்பிட்டோமா தூக்கம் வரும், லைவ் போட முடியாது.
மணி உங்களுக்கு நான் பையன், நீங்க மணின்னு சொல்லுமா? நான் பாப்பாவை சொன்னேன், உங்களுக்கு நான் பையன் அம்மா.
சரிப்பா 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 மணி, லைக்கை போடுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கப்பா.
விஸ்வா இனிய இரவு வணக்கம். இரவு என்ன சாப்பிட்டீர்கள்? விஸ்வா ராணிப்பேட்டை.
விஸ்வா இரவு சாதம் தான், தோசை இருக்குது, எது வேணாலும் சாப்பிட்லாம், நம்ம சாய்ஸ் தான்.
விஸ்வா குட்டி பாப்பா நன்றாக படிக்கவும்.
படிக்கிறது படிக்குதுப்பா.
தமிழ் டாட் மேக்ஸ் வணக்கம்.
வணக்கம் தமிழ் டாட் மாஸ்.
எந்த ஊரு நீங்க?
நாங்களா நகரி புத்தூர்மா.
ஆண்டவர் உங்களை குடும்பத்திற்கு ஆசீர் ஆசீர்வாதம் செய்வார். நன்றி. இரவு வணக்கம்.
இரவு வணக்கம்.
உதயகுமார்.
சேம் டீம் சேம் டீமா.
எம்ஆர் டயானா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டு?
Seventh like.
Thank you thank you.
M R Diana hi அம்மா.
ஹாய்மா.
மணி பாப்பா பெயர் என்ன?
பாப்பா பேர் பிரியான்சி. நிரோசா இன்னொரு பாப்பா பேர் பிரியான்சி. அவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்ப்பா. அவங்க ரெண்டு பேருமே லைவ் படிப்பாங்க.
மணி ஹாய் பாப்பா, கவிதை பாரு. ஓகே அண்ணா. நெரோட்டோ சாப்பிட்டீங்களா அக்கா?
சாப்பிட்டேன்பா.
R K B I miss you அம்மா அப்பா. ஹாய் ஆன்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கு. நீ நல்லா இருக்கீங்களா?
லோகேஷ் லோகேஷ் ஹாய் அம்மா.
ஹாய்மா லோகேஷ் லோகேஷ் வாங்க லைக் பண்ணுங்க. எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது சாந்தி தேவிக்கு, அத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மணி லோகேஷ் பிரி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கமெண்ட் வைங்க.
Thirty two member.
வாங்க. நீயாசெல்லாம் யாருமே வரல. வந்தால் தான் லைவ் சுவாரஸ்யமாக போவோம். டைனா ஆஜராயிட்டாங்க. ஃபேனை கொடுத்துட்டாம்மா அவங்களுக்கா.
Lokesh okay அம்மா.
Okay okay.
MR Diana sister, உங்களுக்கு ஸ்பேனர் வரும், நீங்க ஓகே பண்ணிக்கங்க. Shan G V hi.
Hi Sam Sivi.
Side check like பண்ணிக்கங்க.
Thank you thank you.
share Check. மணி, நான் என் தங்கச்சி நிரோஷா தேடி பார்த்து எங்கவும் இல்லை. அப்புறம் மேல பார்த்து ஒரு சிரிப்புடன் ஒரு நிலா இருந்தது. பார்த்ததும் அந்த நிலாவை என் நிரோஷா சிஸ்டர் தான். தொலை தூரம் இருந்து நிலாவை பார்க்க. ஓகே அண்ணா.
Okay okay.
நெரோட்டோ டீ குடிச்சீங்களா அக்கா?
குடிச்சம்மா குடிச்சம்மா.
எனக்கு ஸ்பேனர் எப்படி கொடுங்க.
யாரு?
மணி.
பேனர் ஒரு நாளைக்கு ஒருத்தர் தான்ப்பா. இப்போ நான் டைனா சிஸ்டர் கொடுத்துட்டேன். பார்க்கலாம்.
சாப்பிட்டீங்களா அம்மா?
சாப்பிட்டேன்பா. சாப்பிடல, சாப்பிட்ணும்.
ஸ்பேனர்க்கா?
ஸ்கேனர் குடுக்கல brother. M R Diana hi.
Hi அம்மா டைனா.
லைவுக்கு கண்டினியூஸா அவங்க வந்து த்ரீ மந்த்ஸா வந்துட்டு இருக்காங்க. குடுக்கலாம் அக்கா, பிரச்சனை இல்ல. மணி.
சரி சரி தரேன்பா.
என்ன சமையல் உங்க வீட்ல?
சாதம் தோசை எதுனாலும் சாப்பிட்லாம்.
நெரோட்டோ என்ன சாப்பாடு?
சோ தோசைக்கு இருக்குப்பா, சாதம் இருக்குது, எதுனாலும் சாப்பிட்லாம். சாப்பாடும் சாப்பிட்லாம், தோசையும் சாப்பிட்லாம், அவங்க இஷ்டம்.
மணி கூல்.
கூல். வாங்க வாங்க. அப்படின்னா லைவே ஏறல, ஆளுங்க வரல, வியூவர்ஸ் ஏறல, என்ன ஆச்சு?
என்ன குழம்பு அக்கா?
காரைக்குழம்பு, சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு, தோசைக்கு சட்னி இருக்குது. பதினோரு பேர் பதினோரு லைக். வாங்க.
அம்மு குட்டி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டம்மா. சாப்பிட்லம்மா, சாப்பிட்ணும்.
ஆர்கேபி சூப்பர் ஆன்டி.
என்னம்மா?
சாப்பாடு.
சரிம்மா சரிம்மா. சாந்தி தேவி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
My name is Srivarshini.
Srivarshini வாங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம்.
காய் போட்டு பார்த்துட்டாமா உள்ள.
ம் என்னம்மா யாருமே வரல? நேரமா?
நான்வெளி கண்ணன் லைவ் போட்டிருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் பேர் இருக்காங்க.
ம் இருபத்தி மூணு பேர்கள் கமெண்ட்டுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த டைனா சிஸ்டர் எங்கே போனாங்க?
ரித்திக் லைவ் போடாத
எதா
லைவ் போடாத.
யார் அது?
ரித்திக் சிவலிங்கம் லைக் போட்டேன், என் வீடியோ பாருங்க.
ஏப்பா என்னப்பா? ஆ பார்க்குறேம்மா பார்க்குறேன். நீங்கள் எங்கள் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை தட்டி போய் இப்போ வீடியோ பார்ப்போம். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பேர் அவ்வளோ ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல.
அவர் வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்க கமெண்ட் செக்ஷன் நாங்க மறந்துட்டேன். கமெண்ட் செக்ஷன்.
ஆ சரிம்மா சரி, பார்த்துங்கிறோம்.
ஸ்ரீ வர்ஷினி ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சி வர்ஷினியா?
கார்த்தி இந்து ஏதோ இமோட் வச்சிருக்காங்க, புரியல.
ஏன் லைவ் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க அவரு?
அவருக்கு என்னவோ.
தெரியலையே. லைக் பண்ணுங்க.
பதினைஞ்சு பேர் இருக்கீங்க, கமெண்ட்டுக்கு வாங்க. லைவ் கட் பண்ணி போடலாம். Half an hour half an hour கழிச்சு.
பார்க்கலாமா?
இப்போ வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிட்டோம், அதுக்கப்புறம் கட் பண்ணி போடலாம்.
ஏம்மா
கொஞ்சம்னா வியூஸ் வருமா? ரித்திக் நீ லைவ் போடாத வேலை போ வியூ.
நீ உனக்கு பிடிக்கல வேறு சேனலுக்கு போப்பா. என்ன நீ அதிகாரம் பண்ணாத.
ஹலோ சார், இது எங்க அக்கௌண்ட்டு, நாங்க லைவ் பண்ணிருக்கோம்.
ஆ
உங்களுக்கு பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போனோம். உங்களனால லைவ் விட்டு போக முடியாது. அபிநயா அபி ஹாய்.
ஹாய் அபிநயா. பிடிக்கலன்னா இப்போ சேனலுக்கு போ. நான் வான்னு கூப்பிடலையே.
உங்களுக்கு ரூல்ஸ் இல்ல சொல்ல. சிவலிங்கம் கே உங்கள் shorts கமெண்ட் போட்டு உள்ளேன்.
ம் சரி.
இருநூறு ரூபாய் கொடுப்பாரு. ஓ, இப்ப பண்ண ரீல்ஸ் இப்ப போடுறதுக்கு கமெண்ட் பண்ணிருக்கீங்களா?
இது ஆ சந்தோஷம்.
ஓகே ஓகே, பாக்குறோம்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
அபிநயா அபி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா. சாப்பிடலம்மா, சாப்பிட்ணும். லைவ் முடிச்சாம்மா சாப்பிட்ணும்.
ஸ்ரீவர்ஷினி thank you அம்மா.
Thank you thank you. வாங்க. யாருமே பதினோரு பேர் கமெண்ட் பண்ணுங்க.
சரி, கட் பண்ணி
அடுத்து லைவ் போடுறேன். ஃபஸ்ட் பத்து நிமிஷம் கழிச்சு. லைவ் சரியாக ஆளுங்க வரல, வராங்கம்மா இருபத்தஞ்சி பேர். கமெண்ட் வைக்கிறாங்க, கமெண்ட் டெலீட் பண்ணுறாங்க. ஏன் சாவா?
லைவ் கட் பண்ணி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணுமா?